வணக்கம். இது Thadam News இன் காலை நேர செய்திகள். செய்தி ஆசிரியர் அரியராசா தினேஷ், வாசிப்பவர் முஷ்ரிஃபா முலஷர். முதலில் தலைப்புச் செய்திகள். அரசு உரமானியம் கிடைக்காத விவசாயிகள் எழுந்துள்ள குற்றச்சாட்டு. விசேட தேவையுடைய மாணவர்களுக்கு மகிழ்ச்சி தகவல். டிசம்பர் பத்து முதல் சிறுவர்கள் சமூக ஊடகங்களை பயன்படுத்த தடை, அமுலாகும் புதிய சட்டம். ரொட்டிக்கடையில் தகராறு, கத்திக்குத்துக்கு இலக்காகி ஏழு பேர் படுகாயம். கண்டியில் உடுதும்பர போலீஸ் பிரிவிற்கு உட்பட்ட கலேகெல பிரதேசத்தில் உள்ள ரொட்டி கடை ஒன்றில் இரு தரப்பினருக்கு இடையில் ஏற்பட்ட தகராறில் கத்திக்குத்துக்கு இலக்காகி ஏழு பேர் படுகாயமடைந்துள்ளதாக உடுதும்பர போலீசார் தெரிவித்தனர். இந்த சம்பவம் நேற்று முன்தினம் வியாழக்கிழமை பிற்பகல் இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். கத்திக்குத்துக்கு இலக்காகி படுகாயமடைந்தவர்கள் கண்டி தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். நான்கு பெண்களும் மூன்று ஆண்களுமே வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இதனையடுத்து இந்த சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர் பிரதேசவாசிகளின் உதவியுடன் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் முப்பத்து மூன்று வயதுடையவர் ஆவார். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை உடுதும்பர போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இந்த பெரும்போகத்திற்கான அரசாங்கத்தால் வழங்கப்பட்ட உரமானியம் இன்னும் கிடைக்கவில்லை என விவசாயிகள் குற்றம் சாட்டியுள்ளனர். பொலன்னறுவை உள்ளிட்ட பல பிரதேசங்களைச் சேர்ந்த விவசாயிகளே இவ்வாறு குறிப்பிட்டுள்ளனர். இருப்பினும் சில பிரதேசங்களில் மானிய விலை உரங்களை பெறுவதில் தாமதம் ஏற்பட்டுள்ளதாகவும் மற்றும் உடனடி தீர்வுகளை வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை விவசாய அபிவிருத்தி ஆணையர் நாயகம் தம்மிக்க ரணதுங்க தெரிவித்துள்ளார். இதற்கிடையில் மொரகஹகந்த எலஹெர விவசாயிகள் பெரிய வெங்காயத்திற்கு இன்னும் சரியான விலை இல்லை என குற்றம் சாட்டியுள்ளனர். இந்த நிலையில் அறுவடை முடிந்து சுமார் ஒன்றரை மாதங்கள் ஆகியும் விலை இல்லாததால் விவசாயிகள் பல பிரச்சினைகளை எதிர்கொள்வதாக அவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. விசேட தேவையுடைய மாணவர்கள் தொடர்பில் அரசாங்கம் முக்கிய அறிவித்தலொன்றை வெளியிட்டுள்ளது. உயர்தர பரீட்சையில் தகுதி பெறும் விசேட தேவையுடைய மாணவர்கள் நாட்டிலுள்ள ஒவ்வொரு பல்கலைக்கழகத்திலும் உள்ள அனைத்து பீடங்களிலும் அனுமதிக்கப்படுவார்கள் என அரசாங்கம் தெரிவித்துள்ளது. கல்வி பிரதி அமைச்சர் மதுர செனவிரத்னவினால் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. முன்னதாக விசேட தேவையுடைய மாணவர்களுக்கு நான்கு பீடங்களில் மாத்திரமே வாய்ப்புகள் வழங்கப்பட்டு வந்த நிலையிலேயே புதிய அறிவிப்பு வெளியாகியுள்ளது.
உலகம் முழுவதும் சமூக ஊடகங்களின் தாக்கத்திலிருந்து குழந்தைகளை பாதுகாக்க பல்வேறு நாடுகள் நடவடிக்கைகளை எடுத்து வருகின்றன. சமூக ஊடகங்களால் குழந்தைகளின் மனநலம் பாதிக்கப்படுவதாக தொடர்ந்து புகார்கள் எழுந்து வருகின்றன. இந்நிலையில் ஆஸ்திரேலியாவின் Facebook, Instagram, TikTok, YouTube, Snapchat போன்ற பல்வேறு சமூக ஊடகங்களின் பயன்பாட்டால் குழந்தைகளின் மனம், உடல் நலம் பாதிக்கப்படுகிறது என அந்நாட்டு பிரதமர் அந்தோனி அல்பனீஸ் குறிப்பிட்டிருந்தார். இதையடுத்து ஆன்லைனில் குழந்தைகளின் பாதுகாப்பை உறுதி செய்ய அவற்றை தடை செய்ய வேண்டும் என வலியுறுத்தினார். இதற்கு எதிர்க்கட்சியினரும் ஆதரவு தெரிவித்தனர். இந்நிலையில் ஆன்லைன் பாதுகாப்பு திருத்தச் சட்டம் இரண்டாயிரத்து இருபத்து நான்கு என்ற பெயரில் மசோதா தாக்கல் செய்யப்பட்டு நிறைவேற்றப்பட்டது. இந்த சட்டம் பதினாறு வயதிற்கு உட்பட்ட சிறார்கள் சமூக ஊடகங்களில் கணக்குகளை தொடங்கவோ பயன்படுத்தவோ தடை செய்கிறது. இது வரும் டிசம்பர் பத்தாம் திகதி முதல் அமலுக்கு வருகிறது. அரசு உரமானியம் கிடைக்காத விவசாயிகள் எழுந்துள்ள குற்றச்சாட்டு. விசேட தேவையுடைய மாணவர்களுக்கு மகிழ்ச்சி தகவல். டிசம்பர் பத்து முதல் சிறுவர்கள் சமூக ஊடகங்களை பயன்படுத்த தடை, அமுலாகும் புதிய சட்டம். ரொட்டி கடையில் தகராறு, கத்திக்குத்துக்கு இலக்காகி ஏழு பேர் படுகாயம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Thadam News சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Thadam F M dot com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்து கொள்ளுங்கள்.